எல்லாம் வல்ல நமது செந்திலாண்டவன் திருவருளால் 11ஆம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. நாளை காலை நிகழ்ச்சிகள் காலை 2:30 மணி அளவில் மங்கள இசை, 2:45 திருமுறை பாராயணம், 3 மணி அளவில் 12ஆம் கால யாக பூஜைகள் ஆரம்பம், 3:45 பூர்ணாகுதி, 4:15 மணி அளவில் கடங்கள் கிளம்பும், 4:30 பிரதான பூர்ணாகுதி நடைபெறும். அதைத் தொடர்ந்து 6 மணிக்குள் கலசங்கள் விமானங்களை சென்றடையும். 6:25 கலச கும்பாபிஷேகம். ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தான கோபுரங்களில் 6:25 மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மூலவருக்கும் அதே நம்முடைய மற்ற பரிவார தெய்வங்கள், பிரதான மூர்த்திகள் எல்லாத்துக்குமே ஒரு 6:50க்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். கலசங்கள் வந்து சரியாக ஒரு காலையில் யாத்திராதானங்கள்லாம் செய்து முறையாக கலசங்கள் வலமாக வந்து கோபுரங்களை அடையும். எல்லோரும் நன்கு ஆங்காங்கு தரிசிக்க எல்லா வசதிகளையும் நிர்வாகம் சிறப்பாக செய்துள்ளார்கள். பக்தகோடி பெருமக்கள் நன்கு மகா கும்பாபிஷேகத்தை தரிசித்து அருள் வரும்படி உங்களோடு சேர்ந்து நாங்களும் வேண்டுகிறோம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.